வரத்து குறைவு காரணமாக சென்னை கோயம்பேடு காய்கறி சந்தையில் தக்காளி விலை கடுமையாக அதிகரித்துள்ளது. கோயம்பேடு மொத்த விற்பனை காய்கறி சந்தையில் தக்காளி கிலோ ஐம்பது முதல் தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. புறநகர் பகுதிகளில் சில்லறை விற்பனை நிலையங்களில் அறுபது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. வரும் நாட்களில் தக்காளி விலை மேலும் உயர வாய்ப்பு இருப்பதாக வியாபாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். தக்காளி மட்டுமின்றி பீன்ஸ் உள்ளிட்ட பச்சை காய்கறிகளின் விலையும் கடுமையாக அதிகரித்துள்ளது. பீன்ஸ் கிலோ நூற்று பத்து ரூபாய் வரையிலும், வெங்காயம் அறுபது ரூபாய் வரையிலும், உருளை முப்பத்து ஆறு ரூபாய் வரையிலும், சின்ன வெங்காயம் எழுபது ரூபாய் வரையிலும், வெண்டை நாற்பது ரூபாய் வரையிலும் விற்கப்படுகிறது. அதேபோல ஊட்டி கேரட் நாற்பத்தைந்து ரூபாய்க்கும், கர்நாடகா கேரட், கர்நாடகா பீட்ரூட் இருபத்தைந்து ரூபாய்க்கும், ஊட்டி பீட்ரூட் நாற்பது ரூபாய்க்கும், பாகற்காய் முப்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. உஜாலா கத்திரி காலிஃபிளவர் முப்பத்தைந்து ரூபாய்க்கும், வரி கத்திரி இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், முருங்கை அறுபது ரூபாய்க்கும், பட்டாணி இருநூற்று முப்பது ரூபாய்க்கும், இஞ்சி நூற்று அறுபது ரூபாய்க்கும், பூண்டு முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கும், அவரை ஐம்பது ரூபாய்க்கும், தேங்காய் ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனையாகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.